புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுவதை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. முன்னதாக மாணவர் அரங்கம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் கம்பன் காப்பியத்தில் நம் நெஞ்சம் மிகுதியும் நிறைந்தவர், சிறைப்பட்ட செல்வியா சிறைமீட்ட செல்வனா என்ற தலைப்பில் நடைபெற்றது. சென்னையைச் சேர்ந்த முனைவர் பிரேமா தலைமையில் மாணவர் அரங்கம் நடைபெற்றது. இதில் சிறைப்பட்ட செல்வி என்ற வகையில் சென்னையைச் சேர்ந்த சிந்து பாரதி, பிரியங்கா, பவித்ரா, அர்ச்சனா தேவியும், சிறைப்பட்ட செல்வன என்ற வகையில் பெரம்பலூரைச் சார்ந்த காருண்யா, ஸ்ருதி கங்கா, மேனகா, புவனேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர் அரங்கம் நடைபெற்றது. பாரதி கல்லூரிகளின் மேலாண்மை இயக்குனர் தனசேகரன் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கம்பன் எனும் திரைக்கதை மன்னன் என்ற தலைப்பில் திரைப்பட இயக்குனர் கே பாக்யராஜ் கலந்து கொண்ட திரை உரை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
சினிமா பற்றி அதை பற்றி ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். கம்பனை பற்றி அவருடைய கம்பராமாயணத்தில் வர்ற செய்யுள்கள் இதெல்லாம் வந்து படித்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா நான் கொஞ்சம் படிப்பில் வீக்கு. எங்கள் வாத்தியார் கூட அடிக்கடி சொல்லுவார், என்னென்னா யாருக்காவது ராத்திரியில் தூக்கம் வரலைன்னா ஒன்றும் இல்லை, மேத்ஸ் புக் எடுத்து வைங்க, அதில் வந்து A plus B whole square is equal to அப்படின்னு சொல்லி டூ ஏபி அப்படின்னு சொல்லி அப்படியே படிக்க ஆரம்பிங்க, ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு. ரெண்டாவது சூத்திரம் படிக்கும் போதே தூக்கம் வந்துடும். ஏன்னா தசரதன் வந்து நாளைக்கு முடிசூட்டு விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இந்த ஜோசிகாரர்கள்லாம் இருப்பாங்கல்ல ராஜா கிட்ட, அவங்கள எல்லாம் கூப்பிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போய் இந்த மாதிரி வச்சுக்கலாமா எப்படி இருக்குது என்னன்னு கேட்டுருக்கா. ஒருத்தர் கூட தகராறு வருது சொல்லவே இல்லை. அடுத்த நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இப்போ த விவகாரம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. கதை திரைக்கதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கைகை அவங்க என் வயிற்றில் பிறந்தவனுக்கு வந்து பட்டம் சூட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவோ வாங்கி வச்சு வரதை கரெக்டாக டைம் பார்த்து யூஸ் பண்ணி தசரதன் மாட்டிக்கிட்டார்.
அவங்க வந்து அவங்க பிள்ளைக்காக அப்படின்னு சொல்லி அது அவங்களா நினச்சிருந்தா கூட பரவாயில்ல. அதில் வந்து ஒரு சின்ன கூனி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து உள்ள அவங்க அவங்கள அது வரைக்கும் அவங்க அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தாங்க. அவங்க வந்து அதையும் இதையும் சொல்லி ட்விஸ்ட் பண்ணதில் வந்து அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு கொடுத்தே ஆகணும்னு இந்த வரத்தை யூஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று வந்து பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், அவன் தான் ராஜான்னு. இன்னொன்று வந்து அதுக்கு இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு ராமர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணுன்ட்டு இதை இது பண்ணிட்டாங்க. இதில் என்னென்னா கேரக்டர்ஸ் கதாபாத்திரம் இருக்குது. அம்மா வந்து பையனுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பையன் நேர ஆப்போசிட்டாக வந்துட்டான். அவன் வந்தோடனே அவங்க அம்மா கிட்ட அவ்வளோ பெரிய சண்டை, யாரை கேட்டு நீ இது பண்ண, முறையாக யாருக்கு வரணும், அவருக்கு தானே வரணும், எனக்கு எப்படி நீ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெரிய தகராறு பண்ணி அதுக்கப்புறமா வந்து இல்லை நான் போய் கூப்பிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேரக்டர் எப்பவுமே சில கேரக்டர் சினிமாவுக்கு நாங்களே யோசிக்கும் போது வந்து என்னென்னா பாசிட்டிவான கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னாலே அது பேர் வாங்கும். அந்த மாதிரி அந்த கேரக்டர் வந்து நான் போய் கூப்பிட்டு வர்றேன் அப்படின்னு ஆரம்பித்தேன். இப்போ இப்போ கொஞ்சம் முன்னால் பேசும்போது கூட சொன்னாங்க, ராமர் காட்டுக்கு போகும்போது ஒய்ஃபு கூட போகணுங்கிறது ஓகே. அதே மாதிரி வந்து லக்ஷ்மணன் எப்பவுமே ராமர் மேலே ரொம்ப அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பான். அவர் அவர் போனார் ஓகே. ஆனால் புறப்படும் போது இவங்க சொன்ன மாதிரி அவங்க ஒய்ஃபு ஊர்மிளை வந்து விட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா நானும் தகராறு பண்ணுவேன், அது என்ன சீதை மட்டும் வருது, நான் ஏன் வரக்கூடாது, நான் மட்டும் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா அது இன்னொரு ராமாயணம் ஆயிருக்கும். சீதை வரும்போது இந்த அகலிகை கால் பட்டதும் உடனே சாப விமோசனம் ஆகி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். என்னென்னா கௌதம முனிவருடைய சம்சாரம் தான் அவங்க அகலிகை, கரெக்டு தானே. அது வந்து என்னென்னா இந்த இந்திரனுக்கு வந்து அங்கே பாருங்க எத்தனை பேர் வள்ளுவர் பிறன்மணி நோக்காதேன்னு சொல்லியிருக்காரு இப்போ. ஆனால் எப்ப இருந்தே பிறன்மணி நோக்கிட்டே இருந்திருக்காங்க பாருங்க எவ்வளோ பேர். அதுக்கப்புறமா இந்திரன் வந்து அந்த கௌதம முனிவர் ஏதோ போன மாதிரி ஏதோ ஒரு சவுண்டு கொடுத்து அது ஏதோ காலையில் நேரத்துலேயே வந்து சூரியன் உதயம் ஆயிடுச்சு போலக்குன்னு சொல்லிட்டு கௌதம முனிவர் இருந்துச்சு ஆத்தங்கரைக்கு போயிட்டார். ஆத்தங்கரைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா இவர் இந்திரன் உள்ளே போந்துட்டார். அது உள்ளே போகும்போது எப்படின்னா அந்த கௌதம முனிவர் மாதிரியே உருமாற்றம் பண்ணிவிட்டு அப்படி போய் அவங்க சம்சாரத்திட்ட போய் இருந்திருக்காரு. இது ஆத்தங்கரைக்கு போனவர் வந்து திரும்பி வந்து அங்கே இல்லை ஏதோ தப்பு நடந்துச்சு, நம்ம கோழி கூவுற மாதிரி ஏதோ சத்தம் கேட்டுக்குன்னு நம்ம வாட்டில் போனோம், ஆனால் இங்கே என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாரு. வந்து பார்க்கும்போது பார்த்தா இந்திரன் உள்ளேருந்து தப்பிச்சு ஓட பார்த்தான். இப்போ இந்திரனை சபிச்சதோடு இல்லாமல் இவர் அந்த பொம்பளை ஒய்ஃபையும் வந்து அந்த அம்மாவையும் வந்து சபிச்சுட்டார். நீ கல்லா போ, பின்னால் வந்து அவர் வரும்போது ராமர் வந்து பாதம் பட்டதுக்கப்புறம் உனக்கு சரியாக போகும் அப்படின்னு. எனக்கு அந்த அம்மாவை வந்து சபிச்சதுங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, நீ முனிவர், கோழி கூவுதுன்னா இந்நேரத்துக்கு கோழி கூவுச்சா இல்லையான்னு உனக்கு தெரியாது, உனக்கு எல்லா ஞானமும் இருக்குல்ல, உனக்கு அது தெரியல. நீ கோழி கூவணுன்னே நம்பி நீ பாட்டில் அங்கே போயிட்ட ஆத்தங்கரையில். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் ஆஹா ஏதோ தப்பாகி போச்சு அப்படின்னு அந்த அம்மா வந்து திட்டினேன். நான் அதுக்கு தான் என்னோட ஆங்கிளில் இந்த முருங்காய்க்கெல்லாம் எப்படி அந்த மாதிரி ஆங்கிளில் நானும் திங்க் பண்ணி நான் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொன்னேன், யோ கல்யாணம் வச்சு ஒரு சம்சாரம்னு ஒன்று கட்டினா அதுக்கு என்ன வேண்டுமோ அவங்கள எப்படி கவனிக்கணுமோ கரெக்டாக கவனிச்சுட்டு இருக்கணும். நீ பாட்டில் அவங்கள பட்டினி போட்ட, ரொம்ப நாளாக அவங்கள பட்டினி போட்ட, அதனால் இது எப்படி வந்தது நான் உனக்கு எப்படி தெரியாமல் போச்சு அப்படின்னா, நீ ரெகுலராக அவங்களோட எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருந்தாலும் அவங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சு போகும், ஆஹா நம்மளால் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார், இது வந்து வேறு மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. நீ தப்பு பண்ணி போட்டு நீ அவங்கள வந்து கல்லா போ அதா போ இதா போனால் என்ன அர்த்தம்? அதனால் தப்பு முனிவர்கிட்ட இருந்துக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஏடா கூடமா அந்த கதைகள்லாம் படிக்கும்போது சில நேரங்களில் நமக்கு நம்மளை அறியாமல் அந்த கதைகளில் வந்து ஏன் இந்த பாயிண்ட் இப்படி இருக்குது, ஏன் இந்த பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அறியாமல் நமக்கு வந்து சில யோசனைகள் வந்துடும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கம்பராமாயணத்தில் வந்து அவர் கம்பர் வந்து அந்த கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரையும் வச்சு அந்த அவங்க மூலமாக என்ன சொல்கிறேன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அது இப்போ இன்றைக்கி எல்லாம் பேன் இண்டியா படம்னு எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, எல்லா லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி. கம்பர் அன்னைக்கே அதை ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி இந்த கம்பராமாயணத்தில் படைச்சிட்டார். அதனால தான் திரும்ப திரும்ப அந்த கம்பராமாயணத்தை வந்து ராமாயணத்தை வந்து திரும்ப திரும்ப யார் வேணாலும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹிந்தியில் எடுக்கிறாங்க, தெலுங்குல எடுக்கிறாங்க, தமிழில் எடுக்கிறாங்க. ஆர்டிஸ்ட் மாறிட்டே இருக்க ஒழிய மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி எடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்குள்ள ஸ்கிரிப்டுங்கிறது திரைக்கதைங்கிறது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காரு அவர். அதனால் இன்னைக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு இப்போ அவர் என்டிஆர் நடித்தார் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் சோபன் பாபு நடித்தாருன்னா அப்புறம் கிருஷ்ணா நடித்தாருன்னா இப்படி ஒவ்வொருத்தராக புதுசு புதுசாக வர்றவங்க யாராக இருந்தாலும் இந்த ராமாயணத்தை திருப்பி திருப்பி எடுப்பாங்க. நம்மளே டிவியில் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கோமே. ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு தடவை மறுபடியும் புது ராமாயணம் புது ஆர்டிஸ்ட் வரும்போது வச்சு எடுக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கம்பராமாயணத்தில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஏன் ராமர் நம்ம கிட்ட பிரிஞ்சு போகிறாருன்னா, அவர் தப்பு பண்ண ஒரு காலத்தில் என்ன என்னன்னா, அவர் வந்து எங்கேயோ அவர் வேட்டைக்கு போகும்போது பார்த்தா எங்கேயோ யானையோ ஏதோ ஒரு மிருகம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஏதோ சவுண்டு கேட்டோன்னே அந்த டைரக்ஷனில் வந்து இவர் அம்பெடுத்து விட்டா ஐயோன்னு சத்தம் பார்த்தா அந்த செடியெல்லாம் மறைச்சிட்டு இருந்ததுல அங்கே ஒரு பையன் வந்து தண்ணி மோந்துட்டு இருந்திருக்கான் அந்த குளத்துல எங்கேயோ. அவன் மேலே பட்டோன்னே ஐயோன்னு ஒன்று இவர் ஓடி போய் பார்த்தா, ஐயோ நான் ஏதோ விளங்குன்னு நினச்சேன், நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது அந்த பையன் சாகும் தருவாயில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வரலான்னு வந்தேன், அதனால் வந்து நீங்கள் தயவுசெய்து போய் அவங்க தாகத்தோடு இருப்பாங்க, இந்த தண்ணியை வந்து எப்படியா மோந்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க அப்படிமா. உடனே தசரதர் ரொம்ப அப்செட் ஆகி போய் இங்கிருந்து உள்ளே போனால் அந்த ரெண்டு பேருமே பேரண்ட்ஸு கண்ணு தெரியாதவங்க. ஏப்பா இவ்வளோ நேரம் என்னாச்சு, வாப்பா பக்கத்தில் வா பக்கத்தில் வான்னா இவர் ரொம்ப தயங்கி தயங்கி போகிறாரு. தண்ணி கொடுக்க போகும்போது அவர் என்னப்பா ஒன்றுமே பேச மாட்டேங்கிற என்ன இதுன்னு சொல்லி கேட்கும்போது இப்போ தசரதர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறார், இல்லைங்க நான் தப்பாக வந்து அம்பு விட்டதில் உங்கள் பையன் போயிட்டான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தண்ணியை குடிங்க அப்படின்னு உடனே அப்பா அவங்க அப்பா அம்மாவை சொன்னாங்க. அங்கே டைலாக் வந்து அவங்க ரெண்டு பேரும் கண்ணு தெரியாது. அங்கே டைலாக் அவர் எழுதியிருக்காரு என்னென்ன, இன்றைக்கி தான் ஏன் எங்களுக்கு கண்ணு போச்சு, இத்தனை நாள் அவங்களுக்கு கண்ணு போச்சு, இன்றைக்கி தான் எங்களுக்கு கண்ணு போச்சு, எங்கள் பிள்ளைய நான் இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு. இல்லை இல்லை நீ மன்னிப்பு கேட்ட இருந்தாலும் எங்கள் மனசு ஆறுதலுக்கு எங்களால் உன்னை சபிக்காமல் இருக்க முடியாது, அதனால் உனக்கு சாபம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா எங்களை மாதிரியே உனக்கு ஒரு பையன், அந்த பையனை நீ வந்து இதே மாதிரி பிரிய வேண்டிய ஒரு சூழல் வந்து அந்த பிரிவில் உனக்கும் வந்து அந்த துயரம் அந்த என்ன வலி அதை நீ அனுபவிக்கணும். நீ நான் பெருசாக சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு வந்ததை அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன், இதை விட கடுமையாக நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அந்த ப பிரிவை நீ அனுபவிப்ப, அந்த வலியை நீ அனுபவிக்கணும் தெரியணும் அப்படின்னு சொன்னோடனே இப்போ தசரதன் லேசாக சிரிப்பு வருது அவருக்கு. என்னடா ஒருத்தர் சாபம் கொடுத்தானே ஏன் தசரதனுக்கு வந்து சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா தசரதன் உள்ளூர அவர் மைண்ட் வாய்ஸ் என்னென்னா, எனக்கு இதுவரை குழந்தை இல்லை, ஆனால் இப்போ நீ கொடுத்த சாபத்தில் எனக்கு குழந்தை பாக்கி இருக்குதுங்கிறது எனக்கு தெளிவாகி போச்சு. ஸோ இது சாபம் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி இதை நான் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ கம்பன் எந்தெந்த இடத்துல எங்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோமோ எதிர்பார்க்கறதுக்கு நேர் மாறாக வந்து அந்த டைலாக்ஸ்.